அடடா தமிழா எடடா படனி அடிமை விலங்கை ஒடித்தெடு இடுடா ஆணை கொடடா செந்நீர் இனத்தை காப்போம் நாள்குறி கொடடா நடடா கணத்தை எடடா கைவால் பரிடா உன் பகைவன் தலைபறி தொடடா போரை விடடா கணைகள் எடடா எழட்டும் தீப்பொறி என்கின்ற கனல் காசிநாதனுடைய கவிதை வரிகளை முன்வைத்து மண்ணை ஆட்சி செய்து முடித்துவிட்டு விண்ணை ஆட்சி செய்ய சென்றிருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களை வணங்கி 2.5 கோடி தொண்டர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கழகத்தின் பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் இருக்கும் திசை நோக்கி வணங்கி 10 தடவை சாவு வராது பதுங்கு கிடைக்கும் தமிழ் புலியே செத்து மடிவது ஒரு முறைதானா, சிரித்து கொண்டே செருக்களம் வாடா என்கின்ற கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எப்போது திருவெட்டூரில் தேர்தல் நடந்தாலும் வாகை பூக்களை சூடப் போகின்ற என் அரசியல் ஆசான் பீதாமகர், இன்றைய கூட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் கே குப்பன் அவர்களே, கண்டன உரையை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற 7 மொழியில் பேசுகின்ற வல்லமை படைத்தவர் பன்மொழி வித்தகர் கிருஷ்ணகிரியிலிருந்து வருகை தந்திருக்கிற என் அருமை அண்ணன் மூத்த முன்னோடி அண்ணன் குலோப்ஜான் அவர்களே, கண்டன உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற என் அருமை அண்ணன் புதுகை பாண்டியன் அவர்களே, கண்டன உரையை ஆற்றி கன்னி பேச்சில் முதல் பேச்சில் முன்னுரை பேச்சை திமுகவுக்கு முடிவுரை பேச்சாக அமர்ந்திட்ட என் அருமை தம்பி மணிமாறன் அவர்களே, கழகத்தின் அடலேர்களே, கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளை, உங்க பேரை அத்தனை பேரையும் நான் சொன்னா அதுக்கே நேரம் ஆயிடும். அதுக்காக எல்லோரும் என் இதயத்தில் இருப்பதாகவே நினைத்துக் கொள்கிறேன். அதனால் கழகத்தில் மேடையிலே வீற்றிருக்கின்ற கழகத்தின் நிர்வாகிகளை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மகத்தான இயக்கத்திற்கு கேடயமாகவும் ஆயுதமாக விளங்கி கொண்டிருக்கின்ற கண்மணிகளே, பெண்மணிகளே, மகளிர் அணி சகோதரிகளே, கழகத்தின் அடலேர்களே, காவல்துறை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, பத்திரிகையாளரே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்டன கூட்டம் என்பது விடியா திமுக ஆட்சியில் விண்ணை முட்டு அளவுக்கு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, தினமும் நடக்கின்ற பாலியல் தொல்லைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதை குறித்து நடக்கின்ற இந்த தெருமுனை கூட்டத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அண்ணனுக்கு மீண்டும் ஒரு தடவை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இதோ ஷாஜகான் அவுரங்கசீப் அவருடைய மகன் ஷாஜகானை சிறைக்கு தள்ளி அவுரங்கசீப் பதவிக்கு வந்ததான் அல்ல, தன் தகப்பனுடைய மானம் எந்த நேரத்திலும் பறிபடக்கூடாது, தகப்பனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக களம் கண்டு மடிந்து போனானே இந்திரஜித், மாவீரன் இந்திரஜித், அதுபோல கொண்டவன் தான் எங்கள் கார்த்திக். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவர் பேரை நான் சொன்ன இந்த மேடைக்கு அசிங்கன்றதுனால அவர் பேரை நான் தவிர்த்து விடுறேன். மேடை போட்டேன்னா உன் ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லு, நீ என்னென்ன பண்ணியல் பட்டியல் என்னன்னு சொல்லு. எங்க கண்ணை கொண்டு எங்க விரலை கொண்டு கண்ணை நோட்டுகிற இந்த சிண்டு மூச்சு வேலையெல்லாம் திரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நீங்கள் செய்யாதீர்கள். யார் நீ தகப்பனா அப்பனா யார் என்னுடன் மோதுவது என்று கேட்கிறிய, அதுக்குத்தான் நான் சொன்னேன், அப்பன் கீழ்ச்ச கோட்டை தாங்காத உத்தம சீலன் எங்கள் கார்த்திக், என் சகோதரன் கார்த்திக். தகப்பன் பேச்சை மீறி போனதில்லை. இப்போது நான் இங்கிருந்து அறிவிக்கிறேன், திருவொற்றியூருக்கு தேர்தல் எப்போது வந்தாலும் எங்கள் அண்ணன் தான் சட்டமன்ற உறுப்பினர். நீ வெற்றி பெற முடியுமா? களத்திற்காக நாங்கள் களம் காணுவதற்கு நாங்கள் தயார். களம் காணிட அபிமன்யு போல, அபிமன்யு போல கர்ஜித்து அமர்ந்திருக்கிறார் மணிபாணரை போல ஏகப்பட்ட இளைஞர்கள் கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம் 2026 தேர்தல் களத்திலே உன்னை பின்னங்கால் பிடரி ஓடச் செய்யும். அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டன் வீறு கொண்ட வேங்கையாக களத்தில் நோக்கி அவன் பாய்ந்திட தயாராக இருக்கிறான். என்னமோ நீ பேசுறிய, நாங்கள் தோற்றம் ஜனநாயக களத்தில் எந்த கட்சி, உன் கட்சி மட்டும் 2011ல இருந்து 2018 வரல ஜெயிச்ச வரலாறு உண்டா? உன் தலைவன் 1000 விளக்கு தொகுதியிலே தோத்த தலைவன் உன் தலைவன். என்னமோ இப்போது வெற்றி பெற்று வெற்றோம் என்கின்ற மதத்தில் கண்ணா நீ எங்களை தொட்டு இருக்க கூடாது, தொட்டுட்ட. பாஞ்சாலியை தொட்டான் துரியோதனன் கெட்டான் என்கின்ற வரலாறு. அதே போல மேடை போட்டு என்ன பேசணும்னு சொல்லிட்டு உனக்கு உள்ளுக்க இருந்த ஊக்க மருந்து உன்னை பேச வச்சிருச்சு. எங்களை தொட்ட நீ கெட்ட. 2011 ஏற்பட்ட நிலைமை 2026 ஏற்படும். அதை மனசுக்குள்ள வச்சுக்கோ. விவேகானந்தன் சொன்னான், சிகாகோனுடைய மாநகரத்திலே போய் பேசுகின்ற பொழுது அங்கெல்லாம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று பேச்சினுடைய ஒரே தொடங்குகின்ற போது, இதோ என் தங்கைகளே தம்பிமார்களே என்று அழைத்த போது விழித்த போது அங்கு இருந்தவர்கள் சிரித்தார்கள் சிகாகோவுடைய ஆன்மீக மாநாட்டில். அப்போதுதான் விவேகானந்தன் சொன்னான், எந்த வழியாக நான் வந்தோனோ, எந்த மார்பகத்தில் நான் பால் குடித்தோனோ அதே வழியாக வந்தவர்கள் தான் நம் உடன் பிறந்த சகோதரர்களும் சகோதரிகளும் என்று சொல்லும்போது கூட்டம் ஆர்ப்பரித்து கை தட்டியது. அதே விவேகானந்தன் தான் சொன்னான், 100 இளைஞர்களை கொடு, இந்த நாட்டினுடைய சரித்திரத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று. எங்கள் அண்ணன் பின்னாடி ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான திருவொற்றியூருடைய இளைஞர்கள் நாங்கள் அணிவகுத்து வருகிறோம். உன்னை பின்னங்கால் பிடர ஓடச் செய்வோம். அதே விவேகானந்தன் இங்கிலாந்துகளுடைய பயணத்தில் செல்கின்ற பொழுது அங்கு இருந்த ஒரு நிருபர் விவேகானந்தரை பார்த்து கேள்வி கேட்டார், உங்கள் நாட்டு பெண்கள், இந்திய நாட்டு பெண்கள் ஏன் கை கொடுக்காமல் வணக்கம் என்று சொல்கிறார்கள் என்று கேட்கின்ற பொழுது அதே விவேகானந்தன் சொன்னான், உங்கள் நாட்டு மகாராணியை கைப்பிடித்து வணக்கம் சொல்ல முடியுமா என்று. ஐயோ, எங்கள் நாட்டு மகாராணி அவர்களிடம் கை கொடுக்க முடியாது என்று சொன்னபோது எங்கள் விவேகானந்தன் சொன்னான் பதில், உனக்கு ஒரு நாட்டு ஒரு மகாராணி தான், எங்கள் திருநாட்டில் வாழ்கின்ற பெண்மணிகள் அத்தனை பேரும் இங்கு மகாராணிகள், கை கொடுக்க முடியாது என்று சொன்னான். அப்பேற்பட்ட பெண் இனத்திற்கு இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நாளும் ஒரு கற்பழிப்புகள். நேற்று பார்த்தேன் என்றால் திமுக கொடி போட்டு ஒரு காரில் 8 பெண்கள் வரார்கள், அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு பெண் பொறியியல் கல்லூரி படிக்க வந்தா அந்த பெண்ணுடைய பாலியல் துன்புறத்திற்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினரே, நீ பேசும்போது பேசுன இல்லையா, ஒத்தா கழுத்தா அறுத்துருவான், பின்னங்கால் பிடர உழைச்சிருவேன், நான் சிங்கம்னு சொல்லி சொன்னல, உன் சிங்கம் என்ன அந்த பெண் கற்பழிக்கப்பட்டாலே, அந்த பெண்ணின் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாலே, யார் அந்த சார் என்ற வீதியில் முழக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம் தொண்டர்கள் வீதி எங்கும் குரல் எழுப்புகிறார்களே, மின்னமுட்டை எழுப்புகிறார்களே, அந்த குரலுக்கு நீ கோபப்பட்டிருக்க வேண்டும்.
சத்யா மேடை கிட்ட வா, மேடை கிட்ட மேடை கிட்ட வா. ஹலோ ஸ்டேஜ் ஆண்ட, ஸ்டேஜ் ஆண்ட வா, ஸ்டேஜ் ஆண்ட வாப்பா. ஹலோ சத்யா ஸ்டேஜ் ஆண்ட வந்து, ஸ்டேஜ் ஆண்ட.
அந்த குரலுக்கு நீ கோபப்பட்டிருந்தால் நல்ல ஆண்மகன். நீ கோபப்பட்டியா? சொத்து வரியை நாங்கள் உயர்த்த மாட்டோம். 520 வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை தந்துவிட்டு ஆட்சி கட்டளில் அமர்ந்த திமுக 3 முறை சொத்து வரியை உயர்த்தியது. அந்த உயர்த்தத்தை எதிர்த்து நீ சட்டமன்றத்தில் கர்ஜித்திருந்தால் நீ ஒரு நல்ல ஆண்மகன். நீ பேசலையா? நீ பேசலையே. இதோ நேற்று முந்தா நாள் நடந்ததற்கு நீங்கள் யார் அந்த கார், யார் அந்த சார் என்பதற்கு விடை தெரியவில்லை. யார் அந்த காரில் வந்த அந்த அயோக்கியர்கள் யார், அந்த காமுகன் யார் என்று நீ கோபப்பட்டு எழுந்தால் நீ நல்ல ஆண்மகன்.
சத்யா ஸ்டேஜ் ஆண்ட வா, ஸ்டேஜ் ஆண்ட வாப்பா.
எதுவோ ஒரு விபத்தில் நீ சட்டமன்ற உறுப்பினராகி வந்து விட்டேன்றால் என்றால் நீ இல்ல, கத்தி யாரையும் வெட்டும் சொல் உனக்கும் வரும் எனக்கும் வரும் சொல்.
ஸ்டேஜ் கிட்ட வா. முன்னாடி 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 வா, முன்னாடி வா.
வா, தேர்தல் களத்திலே உன்னை சந்திப்பதற்கு 2026 அன்னை தமிழகத்தை ஆளப்போவது ஐயா எடப்பாடியார் தான்.
ஆ ஆ வா, ஸ்டேஜ் ஆண்ட.
திருவொற்றியூருடைய சட்டமன்ற உறுப்பினராக, அதாவது ஒரு பேச்சாளர் என்பது உங்களுடைய பேச்சை பேசி கைத்தட்டல் பெறுகின்றவன் மட்டும் பேச்சாளன் அல்ல. நாளே நடக்க போவது இன்றே சொல்பவன் தான் ஒரு சிறந்த பேச்சாளன். அதே பேச்சாளனாக என் உதட்டிலிருந்து வருகின்ற அல்ல, அடி வயிற்றிலிருந்து வருகின்ற வார்த்தை இது. நான் அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பதில் சொல்லுகிறேன். வருகிற 2026 நடைபெற போகின்ற திருவொற்றியூருடைய சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் வெற்றி பெறுவார். மேலும் ஒன்று சொல்றேன், அவர் காருக்கு முன்னாடி எஸ்கார்டு கார் போவோம், அவருடைய கார் சைரன் சிகப்பு சைரன் வச்ச காராக போவோம். இது சத்தியத்தினுடைய வார்த்தை. வடிவுடையம்மன் வாக்காக தெய்வத்தை வணங்குகின்ற நான் தெய்வத்தினுடைய சாட்சியாக, தெய்வமே என்னுடைய வாயில் வாக்காக வந்து சொல்லுகின்ற வார்த்தையாக இதை சொல்லுகிற. முடிஞ்சா இதை நீங்க தடுத்து பாருங்க. எங்கள் ஆட்சி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. எங்கள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராகி மாண்புமிகு என்பதை யாராலும் இது பண்ண முடியாது, தடுக்க முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு புறப்படுங்கள். இன்றே அந்த கைவர்களை நோக்கி ஆணவத்தில், திமிரில், அகங்காரத்தில் எந்த வார்த்தைகளை உதிக்க கூடாதோ அந்த வார்த்தைகள் எல்லாம் பேசிவிட்டு சென்றவர்களுக்கு ஜனநாயகத்தின் எஜமானர்களாக இருந்து தீர்ப்பை சொல்ல போகின்ற ஜனநாயகத்தின் எஜமானர்களே, நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்குகின்ற போது, இரட்டை இலை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது இந்த அயோக்கியர்களும் இந்த கைவர்களும் காணாமல் போவார்கள். யார் பின்னங்கள் பிடரி ஓடுனது? சட்டமன்ற தேர்தல் முடிவு இருக்கிறவர்களையும் கடைசி வரையும் இருந்தது நான். அதோ அண்ணன் புகழேந்தி அண்ணன் இருந்தார். சட்டமன்ற வாக்கு எந்த கல்லூரி தெரியுமா? நான் படித்த கல்லூரியில தான் திருவொற்றியூருடைய வாக்கு எண்ணப்படுகிறது. அங்க எந்த வழிக்கு போனா எந்த வழி வரும் சொல்லிட்டு அந்த வேப்பம்பட்டு ஸ்ரீராம் பாண்டிக்கு கல்லூரி நான் படித்த கல்லூரி. அதனால எல்லாமே எனக்கு தெரியும். கடைசி வரலையும் வாக்கு எண்ணி முடிகிறவர்களையும் நான் இருந்தவன் நான். அண்ணன் புகழேந்தி சாட்சி. நாங்க ஓடினோமா, நீ ஓட போற பார். 2026 மக்கள் உனக்கு நல்ல தீர்ப்பை வழங்க போறார்கள் பார். அப்போது தெரியும். புறப்படுங்கள் இன்றைய களத்தை நோக்கி. நீங்கள் எல்லாம் ஓங்கி குரலை எழுப்புங்கள். இரட்டை இலை வெல்லட்டும் என்று நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியின் கூட்டம் பறக்கட்டும் நெடுவானில். ஈட்டு முனையில் இனம் மீது பாய்ந்தாலும் நம்மளுடைய குரல் எங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும். நீ பேசுறிய நல்லா இதுவா இருந்தா, இதோ சுதந்திர தினம், குடியரசு தினம் இல்ல, இந்தியா இலங்கையை கிரிக்கெட்ல வின் பண்ணாலும் தமிழக மீனவர்களை கடற்கரை ஓரத்தை நமது எல்லையில வந்து கைது செய்கிறார்கள். அந்த மீனவர்கள், அந்த மீனவர் குடும்பத்தை சேர்ந்தவன் நீயா இருந்தா துடி துடித்திருக்க வேண்டும். உன்னுடைய உடம்பு தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடி இருக்க வேண்டும். எங்கே போனாய் சட்டமன்ற உறுப்பினரே? இதை பற்றி நீ சட்டமன்றத்தில் தனி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாயா, அல்லது கேள்வி எழுப்பினாயா, அல்லது பூஜ்ய நேரத்தில் உரையாற்றினாயா? எங்கே சாட்சி ஆவணங்களை கொண்டு வந்து காட்டு. நான் சட்டமன்றத்தில் இத்தனை மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன், மக்கள் வாக்களித்த மக்களுக்காக நான் வாதாடியும் போராடியும் இருக்கிறேன் என்பதை காட்ட முடியுமா உன்னால்? அதெல்லாம் சேர்த்து கிழிக்கிறதுக்கு உனக்கு துப்பும் இல்லை, திராணியும் இல்லை.
மேடையும் மைக்கம் கிடைச்சா என்ன வேணாலும் பேசிக்கலாமா? நீ ஒரு அட்டை கத்தியா? உண்மையான கத்தி இதோ வீட்டு இருக்கிற. இந்த கத்தியை கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படை எழும். அது திமுகவை ஓட ஓட விரட்டி அடிக்கும். வெல்லட்டும் இரட்டை இலை, இனி ஆளட்டும் எடப்பாடியார் எடப்பாடியார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.